செம்பரை அணியினர்கள் 4 வெற்றி புள்ளிகளையும் செனையக்குடி 1 வெற்றி புள்ளியையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறனர்.
அவங்கதானா?
ம். ஹலோ. நான் சொல்லுண்ணே. இது தொலைஞ்சிருச்சுண்ணே. சார்ஜ் போட்டிருந்தேன் இங்கே, அது இழந்துருச்சு. ஆ.
என்னம்மா?
போட்டு இருக்கும்.
செனையக்குடி 1 வெற்றி புள்ளிகளையும் செம்பரை 5 வெற்றி புள்ளிகள்.
கொஞ்ச நேரம் இருக்கும் அடிச்சு, அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. இல்லை, அப்புறம் அந்த அபிஷியல் என்ன கோட்ரு போடுறான்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே உள்ள கமிட்டி வந்து இல்லை இல்லை ப்ரீ குவாட்ரு போட்டு அப்புறம் தான் ஒரே ஒரு குவாட்ரு தான் வரும். இல்லை நீ இப்படி தான் போடணும் அப்படின்னு அப்புறம் இங்கே பேசினாங்களாம். அதனால் இப்போ மாற்றி போட்டிருக்கேன் ப்ரீ குவாட்ரு. இப்போ ப்ரீ குவாட்ரு 4, அப்புறம் ஒரே ஒரு குவாட்ரா குழுக்கள் போட்டு அந்த ஒரு குவாட்ரை கண்டுபிடிச்சி அடுத்தது செமிஃபைனல் இருந்தான். ஆ இருக்கார். ஆ. ஆ. எங்கள் அம்மாட்ட எப்படி சொல்ல போகிறேன்னு தெரில, சொல்ல வேணாம்னு. சரி பாருண்ணே. ஆ சரி.
Sembarai 2 time out over. Senaiyakudi 3 வெற்றி புள்ளிகளையும் செம்பரை 11 வெற்றி புள்ளிகள்.
ஆ சரி. அந்த பிரவீன் ப்ரோ வர்றாரு, அவரை கூட்டிகிட்டு போங்க.
ஏய், நான் இல்லை.
ஏர்போர்ட் இல்லடா.
நான் எனக்கு நான் போய் படுத்துவேன். நான் எனக்கு நாளைக்கு மேட்ச் இருக்கா?
என்னால் முடியாது, எனக்கு காய்ச்சல் அடிக்குது. மாத்திரையே போடாமல் நான் வாட்டில் தெரியுறேன்.
எனக்கு நாளைக்கு மேட்ச் இருக்கு.
ஆ மாட்டாங்க.
புதுக்கோட்டை நிறைய வரைக்கும் சொல்லிருந்தீங்க நேற்று இளவில் ஒரு நாள் அது வரீங்களா?
அவங்க என்னைய கூப்பிட்றாங்க.
அடுத்தபடியாக ஆட்டமானது பூங்குடி செம்மலர், அதனை ஏற்றாடக்கூடிய புதுக்குடி பூங்காளியம்மன் தங்களது வீரர்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த அருமையினர் தென்னங்குடி அருண் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முதல் சுற்று முடிவுற்ற நிலையில் செம்பரை 12 வெற்றி புள்ளிகளும் செனையக்குடி 4 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த உச்சாணி சிவா அண்ணன் ஐயனார் டிராவல்ஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இதற்கு அடுத்தபடியான ஆட்டம் பூங்காளியம்மன் புதுக்குடி, பூங்குடி செம்மலர்.
ரைட் ரைட் போடுங்க, ரைட் போடுங்க. இங்கே அதுதான் என்னத்துக்கு இன்னும் ரெண்டு பிரிவு போகுதா?
செனையக்குடி 5, செம்பரை 12.
நம்ம ஊர் அங்கே ப்ரைஸ்டா வாலிபால்.
2 point. Wait wait wait. Number 4 first out. Right.
2 point சேர்த்துக்க.
ஐயா வாத்தியார் ஐயா
வாடா. தீபா வந்து.
சாப்பிட்டியானே?
நல்ல வேலை வழி சொன்னேன். நான் போய் அங்கே குத்திருந்தேன்னு வச்சுக்க. அதான் நல்ல வேலை மாற்றி திருப்பி டக்குனு நல்லா கேட்டு கொடுத்தாங்க.
செனையக்குடி தேரை.
சார் செம்பரை ஒரு ஆள் லைக் பண்ணுங்க டீம் டெக்னிக்கல் பண்ண கொடுங்க. அப்புறம் மத்தியில ஆன் பண்ணி ஆன் பண்ணி சார் லாஸ்ட் 5 மினிட்ஸ். ஆட்டோமேட்டிக் கடைசி 5 நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். இதற்கு அடுத்தபடியான ஆட்டமானது பூங்குடி செம்மலர், அதனை எதிர்கொள்ளக்கூடிய பூங்காளியம்மன் புதுக்குடி தங்களது வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
Stand up first time out. Sembarai அணியினர்கள் 16 வெற்றி புள்ளிகள், செனையக்குடி 5 வெற்றி புள்ளிகளை எடுத்து ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். Third raid Sembarai.
Sir last 4 minutes. ஆட்டம்ல கடைசி 4 நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடங்கள்.
நான் அவுட்ல லைட்டா தள்ளி உட்காருங்க. தனியாக லைட்டா தள்ளி உட்காருங்க. முன்னாடி
என்ன அபிஷேகம் அடிக்கிறாங்க
கமிட்டியில இருந்து தண்ணி கொடுங்கப்பா. ஸ்கோர் செம்பரை 16, செனையக்குடி 7.
இந்த ப்ரீ குவார்டர் ரெண்டாவது மூணாவது ப்ரீ குவார்டர்.
இதற்கு அடுத்தபடியான ஆட்டமானது பூங்காளியம்மன்
இன்னும் ஒரு ப்ரீ குவார்டர், ஒரு குவார்டர், ரெண்டு செமி, ஒரு ஃபைனல் இருக்கு.
புதுக்குடி, அதனை எதிர்கொள்ளும் பூங்குடி செம்மலர்.
முடிச்சுட்டு என்ன அடிக்கிறேனே.
வெகு சீக்கிரமாக தங்களது வீரர்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சார் லாஸ்ட் 3 மினிட்ஸ். ஆட்டம்ல கடைசி 3 நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
சார் ரைட்டா பார்த்தோம். செம்பரை பார்த்தோம்ப்பா. 25, 26, 27. அண்ணே ஃபுல் டைமாக விடுங்கண்ணே.
Stand up, stand time out. Sembarai அணியினர்கள் 17 வெற்றி புள்ளிகளையும் செனையக்குடி அணியினர்கள் 8 வெற்றி புள்ளிகளையும் எடுத்த ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். Third raid Sembarai.
லாஸ்ட் 2 மினிட்ஸ் ஆட்டமே கடைசி 2 நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடங்கள். செனையக்குடி தேர்ட் ரைடு. ஆட்டம் முடிய கடைசி 1 நிமிடம். தற்பொழுது நடைபெற்ற ஆட்டத்தில் செம்பரை அணியினர்கள் வெற்றி வாகை சூடினார்கள். செனையக்குடி அணியினர்கள் அணி வீரர்கள் அனைவரும் விழாமடை நோக்கி வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த செனையக்குடி வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு.